அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து 5000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, முதல் மாடி. லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும், பழைய விளாங்குடி. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும் வரும். 29 ரூபா கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் தந்துடுவோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாடகை வந்து 5000 ரூபா மட்டும்தான். வடக்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.